Madras eye எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? இந்த நோய் மீண்டும் தமிழ்நாட்டில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இதை எப்படி தடுக்கலாம், இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல தெளிவாக சொல்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பருவநிலை மாற்றம் காரணமா madras eye அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண் தொற்று நோய் பாதிப்பு வழக்கத்தை காட்டிலும் 20% இன்க்ரீஸ் ஆகி இருப்பதாகவும், குறிப்பா குழந்தைகளுக்கு அதிக அளவுல பாதிப்பு ஏற்படுவதாகவும் கண் மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. கண் விழியையும் இமையையும் இணைக்கும் ஜவ்வு படலத்துல ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்று தான் இந்த madras eye. இந்த நோய் வந்தா கண்ணு சிவப்பாகும், எரிச்சல், கண்ணில் தண்ணீர் அதிகமாக வடிகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். madras eye எப்படி பரவுதுன்னு இப்ப சொல்றேன். பாயிண்ட் நம்பர் 1, madras eye பாதிக்கப்பட்டவங்களை நீங்க பார்த்தாலோ இல்ல அவங்க பயன்படுத்திய பொருட்களை நீங்க யூஸ் பண்ணாலோ உங்களுக்கு பரவ வாய்ப்புகள் இருக்கு. பாயிண்ட் நம்பர் 2, நோய் இருக்கிறவங்க கண்ணை தொட்டு அதே கையால வேற ஒருத்தரை தொடும்பொழுது அவங்களுக்கு madras eye வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பாயிண்ட் நம்பர் 3, கூட்டமான இடங்கள்ல ஸ்கூல், காலேஜ், பஸ் ஸ்டாண்ட் இது மாதிரியான இடங்கள்ல எளிதா பரவ வாய்ப்புகளும் இருக்கு. இதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல கண்ணு சிவப்பாகும், அதுக்கு பிறகு எரிச்சல், அரிப்பு, கண்ணில் அதிகமா தண்ணீர் வடியவும் செய்யும். ஒரு சில பேருக்கு ஒரு கண்ணில் ஆரம்பிச்சு ரெண்டு கண்ணிலையும் இந்த madras eye பரவ வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்கு. இதை தடுக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தருக்கு இந்த நோய் வந்தா 4லேருந்து 5 நாளைக்கு வீட்லயே தான் நீங்க இருக்கணும். ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ நீங்க போக கூடாது. கையை அடிக்கடி சோப்பு போட்டு நீங்க கழுவணும். கண்ணை தொடுறதுக்கு முன்னாடி உங்களோட கையை சுத்தமா வச்சுக்கணும். துண்டு, தலையணை, கண்ணாடி மாதிரியான பொருட்களை வேறு ஒருத்தரோட நீங்க ஷேர் பண்ண கூடாது. கண்ணில் எரிச்சல் ஆரம்பிச்ச உடனேயே நீங்க கண்டிப்பா போய் டாக்டர் பார்க்கணும். நீங்களா சொந்தமா எதுவும் மருந்தை எடுக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் மெட்ராஸை இப்போ அதிகமாக பரவி இருக்கிறது உண்மைதான். ஆனா இது ஒரு பெரிய ஆபத்தான நோயெல்லாம் கிடையாது. சரியா முன்னெச்சரிக்கையோடு இருந்தா நீங்க இதை பரவாம தடுக்கவும் முடியும். நீங்களும் உங்களோட குடும்பத்தையும் பாதுகாக்க மேலே சொன்ன டிப்ஸை ஒழுங்கா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உடனே இப்பவே போயிட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க.